நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்க முடியும். சரி நண்பர்களே, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் டெட்டு தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தோன்னா நமது PGTRB result வரலன்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக நீங்களும் டிஎன் டெட்டு எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, நிச்சயம் நீங்களும் வந்து பாஸ் பண்ணியிருப்பீங்க. அதால் தான் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சமீபத்தில் வந்து இந்த பள்ளி கல்வித்துறையில், அதாவது நமது அரசு பள்ளி மற்றும் நகராட்சி பள்ளிகளில் வந்து காலியாக உள்ள அந்த காலி பணியிடங்களை எம்இசியில் வந்து பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். இது வந்து எதற்காக அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, விரைவில் வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் நடக்க போகுது. அது சிஓ ஆஃபீஸ் மூலிமா ஆன்லைன் அந்தந்த மாவட்டத்தில் வந்து சிஓ ஆஃபீஸ் மூலிமா ஆன்லைன் கவுன்சிலிங் நடக்க போகுது. அதுக்காக தான் இந்த விவரங்கள்லாம் சேகரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய சேனல்கள்லேயும் நிறைய வாட்ஸ்அப்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நாமளும் அதை சொல்லியிருப்போம். இருந்த போதிலும் சில சேனல்களில் சில வாட்ஸ்அப் குரூப்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா PGTRB காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது, அதால் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சேகரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நண்பர்களே. எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, நமக்கு முதல்ல நல்ல விஷயம் என்னன்னா, அந்த 13ஆம் தேதி எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிறாங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் யூடியூப்லாம் ஷேர் பண்ணுற மாதிரி நிச்சயம் வந்து காலி பணியிடங்கள் அதிகரிச்சிச்சுன்னா இன்னும் டபுள் சந்தோஷம்தான் நண்பர்களே. எனவே ரெண்டு விஷயமே நல்ல விஷயந்தான், சரிங்களா? ரெண்டு விஷயமும் கண்டிப்பாக சீக்கிரத்தில் நடக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம அந்த இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம் நண்பர்களே. மேலும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.